பண்டைக் காலங்களில் கௌரவர்களும் பாண்டவர்களும் சிறுவயதிலிருந்தே பல விளையாட்டுகளில் ஈடுபட்டு வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் காளகத்தில் விளையாடிக் கொண்டிருந்தபோது, எதிர்பாராதவிதமாக அவர்கள் விளையாட்டு பந்து அருகில் இருந்த ஒரு ஆழமான கிணற்றுக்குள் விழுந்துவிட்டது. அந்த பந்தை எடுக்க அவர்கள் யாராலும் முடியவில்லை. கிணறு மிகவும் ஆழமாக இருந்தது. அவர்களுக்குள் கவலை ஏற்பட்டு என்ன செய்வது என எண்ணிக்கொண்டிருந்த அந்த வேளையில், ஒரு தவசு போன்ற ஒரு நபர் அப்பாதையிலிருந்து நடந்து வந்தார். சிறுவர்களின் அவஸ்தையை பார்த்த அவர், தன்னை பற்றிய பெருமை ஏதும் காட்டாமல் சாதாரணமாகவே கூறினார். அந்த பந்தை நான் எடுத்து தருகிறேன். அவரிடம் வில்லோ அம்போ எதுவுமே இல்லை. அவர் முதலில் தன் மோதிரத்தை எடுத்து அந்த கிணற்றுக்குள் வீசினார். பின்னர் அருகிலிருந்த தர்ப்பை புல்களை எடுத்து அவற்றை மந்திரம் உச்சரித்து அம்பாக மாற்றினார். பின்னர் ஒரு அம்பை அந்த பந்தை நோக்கி எய்தார். அம்பு பந்தின் மீது ஒட்டியது. இரண்டாம் முறை மற்றொரு தர்ப்பை புல்லை எய்தார். அது முதல் புல்லுடன் சேர்ந்து இழுக்கும் கயிறு போல் மாறியது. இப்படியே பல தடவைகள், பல அம்புகள். இறுதியில் அந்த பந்தை பூரணமாக புல்களின் கயிற்றில் பின்னப்பட்டு மேலே இழுக்கப்பட்டது. எல்லோரும் அதைக் கண்டு வியப்பில் மூழ்கினார்கள். ஆனால் அதிலும் மிகப்பெரிய ஆச்சரியம் இன்னும் மிச்சம் இருந்தது. பின்பு அவர் மற்றொரு அம்பை எய்தார். அது கிணற்றுக்குள் சென்று அவர் முந்தைய மோதிரத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் அவரிடம் வந்து விழுந்தது. இதைக் கண்ட கௌரவர்களும் பாண்டவர்களும் வாயடைத்துப் போய் அந்த நிகழ்வைப் பற்றி அரண்மனையில் பீஷ்மரிடம் சொல்லி வியந்தனர். அந்த வில்வித்தை நிபுணர் யார் தெரியுமா? அவர்தான் பரத்வாஜ மகரிஷியின் மகனாகிய துரோணாச்சாரியர். துரோணரின் மனதில் சிறுவயதிலிருந்தே வில்வித்தை கற்கும் ஆர்வம் மேலோங்கியது. அவரும் இறுதியில் வில்வித்தையில் தலைசிறந்தவராக விளங்கிய பரசுராமரை அணுகி, குருநாதா, எனக்கு இந்து தனுர் வித்தையின் ரகசியங்களை கற்பிக்க வேண்டும் என்று கேட்டார். பரசுராமரும் துரோணரின் அர்ப்பணிப்பு உணர்வையும் பக்தியையும் பார்த்து அவரை தம் சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார். வருடங்கள் ஓடி சென்றன. துரோணாச்சாரியர் வில்வித்தையின் அனைத்து படிநிலைகளையும் ரகசியங்களை கற்றார். அவரின் கை ஓர் வில்லை வைத்தாலே எதிரியின் யுக்திகள் முடிவுறும். அவர் ஒரு மனிதர் மட்டும் அல்ல, ஒரு தீவிரமான வில்வித்தை சக்தி. இதுதான் பிற்காலத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் வில்வித்தை கற்றுத்தந்த ஆச்சாரிய துரோணரின் கதையின் ஆரம்பம். இந்த ஒரு சம்பவமே அவரை எவ்வளவு வலிமை வாய்ந்த ஆளாக மாற்றியது என்பதை நமக்கு காட்டுகிறது. இது ஒரு சாதாரண மனிதனின் கதை அல்ல. இது ஒரு தனுர்வித்தை அதிசயத்தின் ஆரம்பம். உங்கள் நண்பர்களுடனும் இந்த வீடியோவை பகிருங்கள்.